அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வீடு நார்மலான வீடு தான். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம். வீடு வந்து பெரியாருக்கு பக்கத்தில் வரும், ஜெயந்திபுரம். வீடு வந்து மொத மாடி வீடு. ரொம்ப மெயினான ஏரியா தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். பாத்ரூம் வீட்டுக்குள்ளேயே வந்துடும். அட்டாச்சு பாத்ரூம் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்போது ரூபா மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க எடுத்துக்கோங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது வீடு. இந்த வீடே வாடகைக்கு வருது. வாடகைனா மூவாயிரரூவா வாடகை. ஒத்தினா மூணு லட்சம். வீடு வந்து முதல் மாடி வீடு.